Welcome to my kitchen. பாரம்பரிய சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். I'm Sri Saraswathi Kambar. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான மீன் முட்டை வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து 2 மீன் முட்டை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வடசட்டி இட்டாச்சு. மீன் முட்டை வறுவல் வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக வந்து தேவை. நான் வந்து தேவையான அளவு இது 2 முட்டை மீன் முட்டை, அதனால இவ்வளோ எண்ணெய். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். அந்த பச்சை வாடை அடிக்காது. இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிடுறேன். நல்லா கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சோடனே நான் 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை ஆட் பண்ணிடலாம். நல்லா இந்த எண்ணெயிலேயே அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலன்னா, இப்போ 2 தக்காளி நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 தக்காளியை ஆட் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கினா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்து 2 ஸ்பூன் போட போகிறேன். அப்போதான் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த ஸ்பூனில். இதெல்லாம் பச்சை வாடை போகட்டும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன். சீரக பொடி வந்து ஒரு 3/4 ஸ்பூன். இப்போ நம்ம மீன் முட்டையை ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த எண்ணெயிலே இது நல்லா வெந்துடும், குக் ஆயிரும். மீன் முட்டை நல்லா ஃப்ரை ஆயிரும். இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ணலாம் தேவையான அளவு. 2 மீன் முட்டைக்கு வந்து இந்த சின்ன ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு இன்கிரீடியன்ஸாக ஆட் பண்ணலாம். மசாலா போட்டால் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதனால கரம் மசாலா ஒரு ஸ்பூன். மிளகாத்தூள் வந்து ஸ்பைசியாக இருக்கிறதுக்காக நான் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அப்போதான் நல்ல ஸ்பைசினஸ் இருக்கும். நல்லா இதெல்லாம் வதக்கி விட்டுலாம்.
நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் தூள் ஆட் பண்ணுறேன். நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். மீன் முட்டை வந்து நல்ல ஒரு புளிப்பு தன்மையோட லைட்டாக இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் மட்டும் லெமன் சாறு ஆட் பண்ணுறேன். அது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இது ஒரு 7 நிமிஷம் ஆச்சு. இன்னும் ஒரு 3 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணோம்னா சூப்பரான முட்டை வறுவல், மீன் முட்டை வறுவல் ரெடி ஆயிடும். 10 நிமிஷம் விட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. Super smell. இப்போ நல்லா வறுத்தாச்சு, நல்லா மெரூன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மீன் முட்டை பொருள். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மீன் முட்டை வறுவல் பண்ணிட்டேன். இது ரொம்ப சிம்பிள், டேஸ்டி, இது ரொம்ப நல்லது, நல்ல ப்ரோட்டீன். எங்கள் வீட்டில் இதே மாதிரி மீன் முட்டை வறுவல் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் விரும்பி சாப்பிடுங்க. இதே மெத்தடில் இதே ஸ்டைலில் இந்த மீன் முட்டை வறுவல் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் வித்தியாசமான அழகான சமையல் நாம் சந்திக்கலாம்.